பொருளாதாரம் நீங்க வந்து அர்த்த திரிகோணம் என்று சொல்லக்கூடிய நீங்க வாழ்வியல்ல எங்க ஜெயிப்பீங்க, எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே 2, 6, 10 பாவங்கள் தான். வெற்றி ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 2, 6, 10ல, அதாவது இந்த லக்னத்துக்கு புதன் வீடோ அல்லது சனி வீடோ அல்லது சுக்கிரன் வீட்லயோ இருந்துட்டாங்கன்னா அது வெற்றியை கொடுத்துரும். இந்த சனி திசை வரும்பொழுது நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா குரு புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சார் நல்லா வந்துட்டு தான் திடீர்னு ஒரு ஐடி வாங்கிட்டு சார் அப்படிம்பாங்க. பொதுவாகவே இந்த ஜாதகம் கொடுக்கக்கூடிய அணி அதுல நட்சத்திரமா இருக்கு. இந்த சந்திரன் மட்டும் புதன் வீட்லயோ சுக்கிரன் வீட்லயோ சனி வீட்லயோ உட்கார்ந்தாலும் இந்த 12ஆம் அதிபதியை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதுக்கு பதிலா சனிங்கிற கிரகம் கெடுத்துரும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த ஒரு காணொலியில வந்து நம்ம பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் வந்து எப்ப ஜெயிக்கும் எப்ப தோக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே பல காணொலிகள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து எது கொடுக்கக்கூடிய அணி, எது எது தோக்கக்கூடிய அணி நம்ம ஜெயிச்சுக்கணும். இதுக்கான விளக்கங்கள் நிறைய போன ஆடியோக்களை கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. ஒரு கிரகம் ஜெயிக்கணும், ஒரு லக்னம் ஜெயிக்கணும்னா ஜெயிக்கக்கூடிய அணியில அந்த கிரகம் அந்த காலங்கள் போகுதான் நம்ம எப்பவுமே செக் பண்ணணும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய அணி அப்படின்னாலே சுக்கிரனுடைய அணி தான் ஜெயிக்க வைக்கும். சுக்கிரனுடைய அணி எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன். இந்த கிரகங்கள் வரும்பொழுதுதான் சிம்ம லக்னம் என்னைக்குமே ஜெயிக்கும். இந்த கிரகங்கள் வராமல் லைஃப்ல ஜெயிக்கவே முடியாது அவங்களால. இல்லைன்னா இந்த கிரகத்தின் சாரத்திலேயாவது கிரகம் நின்று திசை நடத்தணும், இல்லைன்னா இந்த வீட்லயாவது போய் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த சிம்ம லக்னம் ஜெயிக்காது என்பதுதான் விதி. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, தோக்கக்கூடிய அணி. தோக்குறதுன்னு என்னது? வெளி உலக வாழ்க்கையில, புற வாழ்க்கையில காசு, பணம், பேர், புகழ், வெற்றி, அதுக்கப்புறம் மற்ற நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மரியாதைகள் எல்லாமே வெளி உலகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா அதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த கிரகம் இப்ப சுக்கிரனுடைய அணி வந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தப்பி தவறி வேறு அணிகள், அதாவது குருவினுடைய அணியான குரு, kethu, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த திசைகள் போகும்போது இந்த லக்னத்துக்காரங்க தோத்துக்கிட்டே இருப்பாங்க. லைஃப்ல பெரிய வெற்றியை பார்க்க முடியாது. இப்ப வந்து திசை வந்து சனி திசையோ இல்ல புதன் திசையோ ராகு திசையோ சுக்கிர திசையோ ஓடி இந்த வீடுகளில் போய் அந்த கிரகங்கள் உட்கார்ந்துடக்கூடாது. மைனஸும் பிளஸும் கலந்துருக்கும், நியூட்ரலா தான் இருக்கும். ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. பெரிய லாபமும் இருக்காது, பெரிய நஷ்டமும் இருக்காது, ஈவன் ப்ராசஸா இருக்கும். இல்லைன்னா ஆப்போசிட் டோட்டலா மைனஸ் பண்ணிட்டு ஜீரோ ஆக்கி விட்டுட்டு போயிடும். கவனமாக இருக்கணும். இந்த அணிகள் மாறி மட்டும் உட்காரவே கூடாது. திரும்ப திரும்ப நம்ம சொல்றது அதே தான். அணிகள் மாறி உட்காரும் போது கண்டிப்பா மைனஸ் ஆகும். இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், சிம்ம லக்னம் ஜெயிக்கணும் அப்படின்னா லைஃப்ல வந்து முதல்ல வந்து பொருளாதாரம் நீங்க வந்து அர்த்த திரிகோணம் என்று சொல்லக்கூடிய நீங்க வாழ்வியல்ல எங்க ஜெயிப்பீங்க, எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே 2, 6, 10 பாவங்கள் தான். அந்த பாவங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே நெகட்டிவ் பாவமா இருக்கா இல்ல பாசிட்டிவ் பாவமா இருக்கான்னு பார்க்கணும். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2ஆம் பாவம் புதன், 6ஆம் பாவம் வந்து சனி, 10ஆம் பாவம் வந்து சுக்கிரனாக வராது. அப்ப இது வந்து இயற்கையாகவே ஜெயிக்கக்கூடிய பாவம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே 2, 6, 10ங்கிறது ஜெயிக்கக்கூடிய பாவமா இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு உயரத்தை சந்திக்காமல் இந்த சிம்ம லக்னம் என்னைக்குமே தோக்காது. அதுல வந்து கன்ஃபார்மா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இயற்கையாகவே 2, 6, 10 சுபபாவங்களாக, அதாவது கொடுக்கக்கூடிய அணியாக இருக்கும்போது இவங்க கையில நாளுக்கு நாள் வளர்ச்சி இருக்குமே தவிர கீழே டக்கு டக்குன்னு போயிட மாட்டாங்க. கீழே அடிமட்டத்துக்கே போனாலும் டக்குன்னு எந்திரிச்சு வரக்கூடிய ஆட்கள்ல இந்த ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நிறைய பேர் அதுக்கு உதாரணம் சொல்லலாம். இருந்தாலும் நீங்க உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுங்க. அப்போ உங்க லைஃப்ல வெளி உலக வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒரு புதன் திசையோ சனி திசையோ சுக்கிர திசையோ லைஃப்ல வந்தே தீரணும். வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க முடியும். அல்லது இந்த வீடுகளில் அந்த கிரகங்கள் அமர்ந்துடணும். உதாரணத்துக்கு சார் சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு குரு திசை போகுது, நான் லைஃப்ல ஜெயிப்பனா அப்படின்னு வருவாங்க. சில பேருக்கு வந்து குரு திசை இந்த சுக்கிரனுடைய வீட்லயோ புதனுடைய வீட்லயோ சனியுடைய வீட்லயோ இருக்காது. அதுக்கு பதிலா சந்திரன், சூரியன், அதுக்கப்புறம் செவ்வாய் வீடுகள் அமர்ந்தால் கண்டிப்பா தோத்து போயிடுவாங்க. மாறாக புதன் வீட்டுல இல்லது வந்து ஒரு சனி வீட்டுல அல்லது சுக்கிரன் வீட்டுல இந்த குரு இருந்துட்டாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். ஏன்னா இது கொடுக்கக்கூடிய பாவம். ஒரு கெடுக்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடிய ஒரு குரு, அதான் நான் ஏற்கனவே சொன்னீங்களா, தோக்கக்கூடிய அணின்னு நம்ம சொல்லியிருக்கோம். குரு, kethu, சந்திரன், சூரியன், செவ்வாய், இந்த கிரகங்கள் வெற்றி ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 2, 6, 10ல, அதாவது இந்த லக்னத்துக்கு புதன் வீடோ அல்லது சனி வீடோ அல்லது சுக்கிரன் வீட்டிலயோ இருந்துட்டாங்கன்னா அது வெற்றியை கொடுத்துரும். மாறாக எந்த வீட்டுல அவர் போய் உட்கார்ந்துருக்காரு, உதாரணத்துக்கு குரு வந்து புதன் வீட்டுல உட்கார்ந்துருக்காருன்னா குரு வெற்றியை கொடுத்துருவார். இந்த புதன் திசை வரும்போது தோத்து போயிடுவாங்க. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிருக்கோம், ஒரு கிரகம் வெற்றி பெற்றால் அதுக்கு நேர் ஆப்போசிட் பாவம் தோக்கடிக்க தான் செய்யும். அப்ப குரு ஜெயிச்சாருன்னா நேர் ஆப்போசிட் வீடு யாரு? புதனுடைய வீடு. அந்த புதன் திசை வரும்போது தோத்து போயிடுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லது புதன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் தோத்து போயிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இது வந்து மிஸ்ஸே ஆகாது, எல்லாருடைய ஜாதகம் இது பொது. சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகர் குரு திசையில தோக்க வேண்டிய ஒரு ஆளு ஜெயிக்கிறாருன்னா ஜெயிக்க வேண்டிய ஒரு கிரகம் தோக்கடிக்க போகுதுன்னு அர்த்தம். அணிகள் மாறி உட்கார்ந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கண்டிப்பா மாறிதான் உட்கார்ந்துருக்கும். இது மாற்று கருத்து இதுல கிடையாது. இதை வந்து நீங்க கவனமா பாத்துக்கணும். ஒண்ணு. சரி, இப்ப வந்து புதன், சனி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே சிம்ம லக்னத்துக்கு நன்மை செஞ்சுன்னு சொல்லிட்டோம். இது வந்து ஆஸ் யூஸ்வல் 2, 6, 10லயே போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா இந்த கிரகங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், பல வெற்றிகளை குவிச்சிட்டு கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? அதற்கு பதிலாக நான் சொன்ன குரு, kethu, சந்திரன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்ததுன்னா மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பீங்க. அதுக்கு எக்ஸாக்டா சொல்லணும்னா புதன் திசை உங்களை ஜெயிக்க வைக்குதுன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டான குருவனுடைய திசையோ அல்லது குருவின் சாரத்துல நின்று ஒரு கிரகமோ திசை நடத்தினால் லைஃப்ல தோல்வி மட்டுமே வரும்.
சனி திசை உங்களை ஜெயிக்க வைக்கிறது, நல்ல இடத்துல இருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி இந்த இடத்துலயே இருக்கு சார், இந்த சாரத்திலேயே இருக்குன்னா சனி ஜெயிக்க வைக்குதுன்னா நேர் ஆப்போசிட்டான சந்திரனுடைய திசைகள் வரும்போது கண்டிப்பா லைஃப்ல தோத்து போவீங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சுக்கிரன் ஜெயிக்க வைக்கிறாருன்னா செவ்வாய் உங்க லைஃப்ல கண்டிப்பா மைனஸ் ஆகும். எல்லாருமே இந்த ஒரு திசையை கடந்துக்காமல் போகவே முடியாது. அப்ப எப்ப தோத்தீங்க எப்ப ஜெயிச்சிங்கன்னு பாருங்க, சரிங்களா? சரி, இதுல வந்து எது சார் ரொம்ப சூப்பரா ஜெயிக்கும்னா 2, 6, 10 மூணுமே நல்லா இருக்கு. இதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு போய் பாருங்க. ரெண்டாம் அதிபதியுடைய புதனுடைய நட்சத்திரம் 8ஆம் இடத்துலான குருவுடைய வீட்டுல இருக்கும். ஆறாம் அதிபதியான சனியுடைய நட்சத்திரம் 12ஆம் இடமான சந்திரன் வீட்டுல இருக்கும். அதே போல 10 கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஆப்போசிட்ல இருக்காது, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். இதுல வந்து பெரிய மைனஸ் வராது. அப்ப சுக்கிரன் வரும்போது ரொம்ப அருமையான ஒரு கான்செப்டா இருக்கு. ஏன்னா பாவங்கள் இயங்கினால் மட்டும் போதாது, நட்சத்திரங்கள் எந்த வீடுகள் இருக்குன்னு கவனமா பார்த்துக்கணும். நம்ம பிசினஸ் பண்ணணுமா வேலைக்கு போகணுமாங்கிறது அந்த பாவங்கள் தான் பேசும், அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய பாவங்கள் தான் பேசும். கிரகம் நல்ல கிரகம், ஆனா இருக்கக்கூடிய நட்சத்திர வீடுகள்லாம் பாருங்க, சனியுடைய நட்சத்திரம் ஆகாத சந்திரன் வீட்டுல இருக்கார், குருவினுடைய வீட்டுல இருக்கார், செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கார். அப்போ இந்த சனி திசை வரும் பொழுது நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா குரு புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சார் நல்லா வந்துட்டு தான் திடீர்னு ஒரு ஐடி வாங்கிட்டு சார் அப்படிம்பாங்க, நிறைய செலவுகள் கொடுக்குதும்பாங்க. தப்பி தவறி இந்த சனி வந்து உதாரணத்துக்கு சனி வந்து சந்திரன் வீட்லயே போய் உட்கார்ந்துட்டாருன்னா இனிமே டோட்டல் மைனஸ் மைனஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், பிளஸ் பார்க்க முடியும். ஏன்னா நட்சத்திரங்கள் வேறொரு பாவத்தில் இருக்கு, நெகட்டிவான பாவத்தில் இருக்குது. தன்னுடைய எதிரி வீட்டுல போய் 100% உட்காந்துட்டாரு, நேர் ஆப்போசிட்லயே போய் உட்காந்துட்டாரு. அப்போ ஒரு லாஸை பண்றதுக்கு ரெடியா இருக்காருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனதுக்கு இன்னும் டபுள் கன்ஃபர்மேஷன் தான் அந்த கிரகம் எந்த வீட்டுல இருக்குன்னு பாத்துக்கணும். புதன் வீட்டுலயே சுக்கிரன் வீட்லயே தான் தப்பிச்சிட்டாரு. மாறாக சந்திரன் வீட்டுல, செவ்வாய் வீட்டுல, குரு வீட்டுல உட்கார்ந்தால் கன்ஃபார்ம் லாஸ் தான். இப்படிதான் சில பேர் தோத்து போயிடும். நல்லா இருந்தா நம்பி இருந்தா ஏமாந்து போயிட்டாம்பாங்கல்ல, அதெல்லாம் இவங்க தான். அப்போ கவனமாக கையாளணும். இதே பாருங்க, புதனுடைய நட்சத்திரம் அதே குரு வீடு, சந்திரன் வீடு, செவ்வாய் வீட்டுல இருக்கும். இந்த புதன் சனி வீட்லயோ சுக்கிரன் வீட்லயோ புதன் வீட்லயோ இருந்தால் தப்பே கிடையாது. மாறாக இந்த மூன்று வீடுகளில் மாறி அமர்ந்துருச்சுன்னா கண்டிப்பா மிகப்பெரிய லாஸை சந்திப்பாங்க. அது எந்த வேணா எடுங்க, நீங்க தொழிலாகட்டும், நீங்க வந்து ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், எல்லாத்துக்குமே ஏமாந்து போய் நிற்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வாங்கலாம் நினைச்ச வித்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இவங்க தான். அப்போ ஒரு கிரகத்தை அணுகும் போது குடுக்குதா கெடுக்குதாங்கிற விஷயத்தையும் அந்த நட்சத்திரங்கள் எந்த பாவத்தில் இருக்குங்கிறதையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நட்சத்திரங்களை எதிர்பாவத்தில் இருக்கும் போது மைண்டு டைவர்ட் ஆயிடக்கூடாது. சார் ஏதோ ஒரு லாஸ் வரப்போகுது, அப்ப இந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்காங்கிற ஒரு கான்செப்டை பார்க்கணும். வீடு கொடுத்த அணியே எதிரணியா இருக்காருன்னா கண்டிப்பா இந்த திசாபதியில் ஒரு தோல்வி உண்டுங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து பாருங்க, 2, 6, 10 நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல 2, 6, 10 வந்து பாத்தீங்கன்னா இந்த நேர் எதிர்பாவம்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்னு பாருங்க, சனியுடைய வீட்டுல இருக்கும். அப்ப சனியோட திசை நடக்கும் பொழுது, சாரி சந்திரனுடைய திசைகள் நடக்கும்போது சனியுடைய வீட்டுல, புதனுடைய வீட்டுல, சுக்கிரனுடைய வீட்டுல நட்சத்திரங்களாக இருக்கு. இந்த சந்திரன் மட்டும் போய் புதன் வீட்லயோ அல்லது சனி வீட்லயோ சுக்கிரன் வீட்லயோ உட்கார்ந்துட்டால் இந்த சந்திரன் கிரகம் சூப்பரா பண்ணிடும். சார் நீங்க என்ன சார் கொடுக்காதுன்னு சொன்னீங்க, இப்ப நல்லா இருக்குன்னா நானும் சொல்லுவேன், அணிகள் மாறி அமரும் பொழுது ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது சில விதிகளை மறந்து பார்க்கும்போது விரையாதிபதி விரையாதிபதி சிம்மத்துக்கு பேசிட்டு இருப்பார், நல்லது பண்ணிட்டு இருப்பார். கடல் கடந்து போய் வெளி உலகத்தை வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி. ஏன்னா 2, 6, 10 நட்சத்திரமா இருக்கு. அந்த 2, 6, 10 வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே நல்லவர்களாக இருக்கிறாங்க இந்த ஜாதகத்துக்கு.
பொதுவாகவே இந்த ஜாதகம் கொடுக்கக்கூடிய அணி அதுல நட்சத்திரமா இருக்கு. இந்த சந்திரன் மட்டும் புதன் வீட்லயோ சுக்கிரன் வீட்லயோ சனி வீட்லயோ உட்கார்ந்தால் இந்த 12ஆம் அதிபதியை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதுக்கு பதிலாக சனிங்கிற கிரகம் கெடுத்துரும். ஏன்னா சனியுடைய நட்சத்திரம் நேர் ஆப்போசிட்டான சந்திரன் வீட்டுல இருக்காரு. தப்பி தவறி சனி வந்து சந்திரன் வீட்லயோ குரு வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ உட்கார்ந்தால் லாச சந்திக்காத ஜாதகமே கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி, அதுக்கப்புறம் கதை விட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வேலைக்கே இல்லை. நான் சொன்னேன் அந்த அணிகள் மாதிரி உட்காரக்கூடாது. அதே நேரத்துல பாருங்க, இந்த 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு நேர் ஆப்போசிட் செவ்வாயுடைய வீடு. நம்ம செவ்வாய் கொடுக்காத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா செவ்வாயோட நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பாருங்க, சுக்கிரனுடைய வீட்டுல, புதனுடைய வீட்டுல, அதே போக சனியுடைய வீட்டுல நட்சத்திரங்களாக இருக்கும். 2 பாதங்கள் இருக்கும். எப்படி போட்டாலும் அடுத்த 2 பாதங்கள் இதுக்குள்ளதான் திரும்ப திரும்ப வரப்போகுது. சரிங்களா? 4 பாதங்கள் இதுக்குள்ளதான் இருக்கும். அப்ப இந்த செவ்வாய் மட்டும் வந்து சுக்கிரனுடைய வீட்லயோ அல்லது புதனோ சனி வீட்லயோ உட்கார்ந்துட்டாருன்னா இந்த செவ்வாய் நல்லது பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கு பதிலாக சுக்கிரன் அகைன்ஸ்டா பண்ணும். அதுக்கப்புறம் பேசுவாங்க, சார் 10ஆம் அதிபதி எனக்கு தொழிலே போச்சும்பாங்க. இந்த செவ்வாய் எப்படி இருக்கான்னு நீங்க முடிவு பண்ணிட்டாலே, செவ்வாய் வந்து குரு வீட்டுக்கு போகல, சந்திரன் வீட்டுக்கு போகல, எந்த ஒரு நெகட்டிவான பாவத்திலையும் அமரல அப்படின்னா கண்டிப்பா இந்த செவ்வாய் நல்லது பண்ண போறோம். ஏன்னா நட்சத்திரங்கள் இயற்கையான நல்ல வீடுகளில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த கிரகமும் போய் அங்க உட்கார்ந்துருச்சுன்னா மிகப்பெரிய பாசிட்டிவா பண்ணிடுவாரு. நம்ம என்ன சொல்லிப்போம், செவ்வாய் ஆகாது ஆகாதுன்னு இருப்போம். புரியுதுங்களா? சிம்ம லக்னத்துக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா அவர் பாதகாதிபதியும் கூட. ஆனா இந்த செவ்வாயே நல்லது பண்ணிட்டு இருக்கும். தப்பித்தவரை செவ்வாய் குரு வீட்டுக்கோ செவ்வாய் வீட்லயோ சந்திரன் வீட்லயோ இருந்துட்டால் அது மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடும். அதற்கு பதிலாக சுக்கிரன் திசை தான் உங்களை காப்பாற்றும். ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், செவ்வாய் காப்பாத்துனா சுக்கிரன் கெடுப்பார், சுக்கிரன் காப்பாத்துனா செவ்வாய் கெடுப்பார். எது காப்பாத்துதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? அதுதான் சொல்றேன், சில லக்னங்களுக்கு இந்த திசை நல்லா இருக்கும், சில லக்னங்களுக்கு இந்த திசை மாறி இருக்கும். இதனாலதான் நம்ம ஜோதிடம் சொல்லும்போது குழப்பங்கள் வருது. இந்த சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சிட்டீங்கன்னா பலன் எடுக்கிறது எளிது. சரி, அடுத்தது பாருங்க, இந்த 2, 6, 10 பாவங்கள்ல நம்ம வந்து சுக்கிரனை பார்த்துருக்கோம், அதே போல வந்து சனியை பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து புதன். புதனுடைய நட்சத்திரங்கள்லாம் எங்க இருக்குன்னு பாருங்க. அகைன்ஸ்டான குரு வீட்டுல இருக்கும், சந்திரன் வீட்டுல இருக்கும், அகைன் செவ்வாய் வீட்டுல தான் இருக்கும். இந்த புதன் இந்த 3 வீடுகள் அமர்ந்துடக்கூடாது. அமர்ந்தா மைனஸ். அகைன்ஸ்டான வீட்டுல மைனஸான வீட்டுல இருக்காரு நட்சத்திரங்கள், அந்த மைனஸான வீட்டுல மறுபடியும் கிரகம் போய் உட்கார்ந்துருக்காது, உட்கார்ந்தா லாஸ். மாறாக இந்த புதன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன அந்த 3 இடங்களில் நல்ல இடங்கள் உட்கார்ந்துட்டா நல்ல வருமானம். இதே குருவினுடைய நட்சத்திரங்கள் பாருங்க, சனியுடைய வீட்டுல இருக்கும், அதே போல வந்து புதனுடைய வீடுகள்ல இருக்கும், அதே போல செவ்வாயுடைய வீடுகள்ல இருக்கும், சுக்கிரனுடைய வீடுகளையும் இந்த குரு இருப்பார். இந்த குரு நம்ம நெகட்டிவ் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் பண்ணக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. தப்பி தவிர நெகட்டிவ் பாவத்துல உட்கார், நான் சொன்ன அந்த அணிகள்ல அதனுடைய அணிலேயே போய் உட்கார்ந்துடக்கூடாது. மாறாக புதனோ சனியோ சுக்கிரன்லயோ உட்கார்ந்துட்டாருன்னா இந்த குரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். என்ன சார் இப்படி மாறி மாறி வருதுன்னா, ஏன்னா நல்லது எல்லாமே கெட்டதுல நட்சத்திரமா இருக்கும், கெட்டது எல்லாமே நல்லதுல நட்சத்திரமா இருக்கும். அப்ப அந்த வீடுகள் மட்டும் பார்த்துக்கணும். இந்த வீடுகள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா ஜெயிச்சுட்டு போயிடலாம். ரொம்ப ஒரு குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள். அணிகளை மட்டும் பிரிச்சு எழுதுங்களேன். அணிகளை பிரித்து எழுதுனீங்கன்னா ஓகே, இந்த நட்சத்திரம் இங்க இருக்கு, இது ஆகாத அணி வீட்டுல இருக்கு, இது நல்லது பண்ணக்கூடிய வீட்டுல இருக்கு, அப்ப எது நல்லது பண்ணும் எது கெடுக்குங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்தாலும் ஒரு 10 ஜாதகம் நீங்க பிரிச்சு பிரிச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஜோதிடர்களுக்கும் உதவியாக இருக்கும், அதே போல மாணவர்களுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும், பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா இது வந்து நாங்க வந்து இப்படிதான் சில விஷயங்களை பிரிச்சு பிரிச்சு எடுப்போம். எடுக்கும் பொழுதுதான் சரியான பலன்களை சொல்ல முடியும். ஏன்னா விரையாதிபதி சந்திரன் சொல்லுவீங்க, சந்திர திசை சில பேரை காப்பாத்திட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து சனி திசை சரியில்லைன்னு சொல்லுவீங்க, சனி திசை சூப்பரா தூக்கி விட்டுட்டு இருக்கும். ஏன்னா இந்த குழப்பத்துல போய் மாட்டாம இருக்கிற வரைக்கும் தான் ஜாதகத்தை சரியான முறையில அணுக முடியும். பாருங்க, இவங்க எப்ப இடம் வாங்குவாங்க வீடு வாங்குவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதி பாருங்க செவ்வாய். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், செவ்வாய் தான் வருவார். செவ்வாய் கொடுக்கக்கூடிய கிரகமா இல்ல, நேர் ஆப்போசிட் கிரகம் யாரு? சுக்கிரன். அபிஜித் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு சனி வீடாக வரணும், சுக்கிரன் வீடாக வரணும். அப்ப சுக்கிர திசை சனி திசை தான் ஒரு இடம் பொருள் வீடு வாங்குவீங்க, அல்லது அந்த சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் இடம் பொருள் வீடு வாங்குவீங்க. மாறாக செவ்வாயுடைய கான்செப்ட்ல உட்கார்ந்துருச்சுன்னா உங்களுக்கு லாஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கு நான் அதை ஏற்கனவே சொன்ன அந்த அணிகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். திருமணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான சனிதான். அதுக்கு அபிஜித் எடுத்தீங்கன்னா செவ்வாய் வீடாக வரும். அப்ப செவ்வாய் சுக்கிரன் சனியில தான் திருமணம். குறிப்பாக உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாவுடைய வீட்லயோ அல்லது செவ்வாய் சாரத்திலேயோ இந்த கிரகம் திசை நடத்தும் பொழுதுதான் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்க்க முடியும். தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்துக்கு பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக வரும். அதனுடைய அபிஜித் எங்க இருக்குன்னா சனியுடைய வீட்டுல இருக்கும். சனி செவ்வாய் சுக்கிரன், இதுல சனி திசையோ சுக்கிர திசையோ உங்க தொழிலை மிகப்பெரிய நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. மாறாக செவ்வாய் திசை வரும்போது கவனமா இருக்கணும். இதெல்லாம் ஜென்ரல் விதிக்குள்ள சொல்லியிருக்கேன். சப்போஸ் செவ்வாய் போய் சுக்கிரன் வீட்டுல உட்காந்து, சுக்கிரன் செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்தால் இது அப்படியே மாறி நடக்கும். இதை தான் இவ்வளவு விளக்கமாக இதுக்கு முன்னாடி நடந்த பாவத்து கூட எப்படி கனெக்ட் பண்றது சொல்லிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கிறவங்க எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஜோதிடம் படிச்சு இதை கத்துக்குங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.